47 சையத் ஆசாத்.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لقد كان لكم في رسول الله أسوة حسنة، صدق الله العليم. அளவில்லா ரஹ்மானே, அளவுள்ள பூமியை படைத்து அளவில்லா செல்வத்தை கொடுத்து அளவாக செலவு செய்ய கற்றுக் கொடுத்த அல்லாஹ்விற்கே புகழ் அனைத்தும். அல்லாஹ்வின் அருளாக அகிலத்தில் உதித்த அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அன்பான குடும்பத்தாரின் மீதும் அன்னவர்களை அப்படியே பின்பற்றிய அருமை சஹாபாக்களின் மீதும் அன்னவர்களின் வாழ்க்கை அமைத்துக் கொண்ட நல்லடியார்களின் மீதும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். இவ்விழாவில் தலைவர் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் நடுவர் பெருமக்களே, உலமாக்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, உங்களுக்கு என் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவ்விழாவில் இந்த எளியோனுக்கு கிடைத்த மகுடம் இறுதி நபியின் வழியும் இன்றைய இஸ்லாமியர்களின் நிலையும். கண்ணியத்திற்குரியவர்களே, நான் சொல்வது போல் வாழுங்கள், நீங்கள் வெற்றி அடையலாம் என்று சொல்வதற்கு உலகில் 1000 தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நான் வாழ்ந்ததை போல் வாழுங்கள், நீங்கள் வெற்றி அடையலாம் என்று சொன்ன ஒரே தலைவர் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். ஏனெனில் நாயகத்தின் வாழ்க்கையில் சொல் வேறு செயல் வேறாக இருந்ததே இல்லை. அல்லாஹ் தன் திருமறையிலே கூறுகிறான், அல்லாஹுவின் மீதும் இறுதி நாளின் மீதும் ஆதரவு வைத்து அல்லாஹுவை அதிகம் நினைப்போருக்கு நிச்சயமாக அல்லாஹுவின் தூதரிடம் ஓர் அழகிய முன் மாதிரி உங்களுக்கு இருக்கிறது. அகில உலகை படைத்தாலும் அந்த ரப்பே இவர்கள் நன்னடத்துக்கு சான்று வழங்கிவிட்டான். இதை விட வேற ஒரு முன் மாதிரி இருக்க முடியுமா? அன்பானவர்களே, எப்படி வாழாலும் வாழலாம் என்று சமூகங்களுக்கு மத்தியில் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி இருக்க உன்னத நபியின் வழியை இஸ்லாமியர்களாகிய நாம் மறந்து விட்டோம் என்பதுதான் உண்மை. இன்று இஸ்லாமியர்களின் நிலை மோசமானதாக மாறிவிட்டது. அதிலும் குறிப்பாக பெண்களின் நிலை மிக மோசமானதாக ஆகிவிட்டது. எந்த நோக்கத்திற்காக மனிதன் இந்த உலகத்திற்கு வருகை தந்தானோ அந்த நோக்கமாகிய சுவனத்தை தாய் என்ற பெண்ணின் பாதத்திற்கு கீழே வைத்து பெண்ணினத்தை மிக உயர்ந்த அந்தஸ்தில் வைத்தார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது மட்டுமல்ல, யார் இரு பெண் குழந்தையை பெற்று நல்ல ஒழுக்க முறையில் வளர்க்கிறாரோ அவருக்கு சுவனம் உறுதியாகி விட்டது என்று கூறினார்கள். எந்த பெண்ணினத்தை பார்த்து இப்படி பெருமையாக பேசினாரோ அந்த பெண்ணினத்தின் அவல நிலையை நாம் என்னவென்று சொல்வது? தன்னுடைய அலங்காரத்தை மறைக்க புர்கா என்ற நிலையை கடந்து அந்த புர்காவை அலங்காரமாக அணிகிற பெண் வர்க்கத்தை நாம் என்னவென்று சொல்வது? அந்நிய ஆண்களை பார்த்தாலே ஒதுங்கி நடந்த காலம் போய் ஆண்களுடன் சகஜமாக பேசி வரும் இஸ்லாமிய பெண்களை நாம் என்னவென்று சொல்வது? ஒழுக்க பணியில் முதன்மையாக இருக்க வேண்டிய நம் இஸ்லாமிய பெண்கள் இன்று அனைத்து வலைத்தளங்களிலும் முதன்மையாக இருக்கிறார்கள். சீதேவியாக இருக்க வேண்டிய நம் இஸ்லாமிய பெண்கள் இன்று சீரியலை பார்த்து சின்ன பின்னமாக கிடைக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் நபி வழியை முற்றிலும் மறந்து விட்டதுதான். அது மட்டுமா, இன்று இஸ்லாமியர்களாகிய நாம் தொழுகை, நோன்பு போன்ற அல்லாஹ்வின் கடமைகளை காற்றில் பறக்க விட்டுவிட்டு உலகத்தின் பக்கம் முன்னேற்றம் அடைய மற்றவர்களோடு போட்டி போடுகிறோம். இதற்கிடையில் ஹலால் ஹராம் காணாமல் போய்விட்டது. லஞ்சம் வட்டி என்பது ஒவ்வொரு மனிதன் வீட்டு வாசப்படியாக ஆகிவிட்டது. ஆடம்பர வாழ்க்கைக்கு அடிமைப்பட்டு இஸ்லாத்தை குழி தோண்டி புதைக்கின்ற சூழல் ஒரு புறம் இருக்க, இழிவான காதலுக்காக ஈமான இழந்து இளைஞர்கள் கூட்டம் ஒரு புறம், ஏழை செல்வந்தன் என்ற எந்த பாகுபாடும் இன்றி பெண் வீட்டாரிடத்தில் சர்வ சாதாரணமாக வரதட்சணை கேட்கும் அவலம். இன்று நம் சமூகத்தில் மிகப்பெரிய பிரச்சனை அது வரதட்சணை. பெண் கேட்டு வந்த இடத்தில் பொன்னையும் சேர்த்தல்லவா கேட்கிறோம். மனதை பார்க்காமல் உள்ளத்தை மட்டும் பார்க்கும் சூழல், இல்லத்தை பார்க்காமல் உள்ளத்தை கேட்கும் சூழல். இந்த நிலை மாற வேண்டும் அன்பானவர்களே. நான் அனுப்பப்பட்டதெல்லாம் நற்குணத்தை பரிபூர்ணப்படுத்துவதற்காக தான் என்ற நபிமொழியை நாம் முற்றிலும் மறந்துவிட்டோம். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த குர்ஆனையும் மறந்துவிட்டோம். குர்ஆன் ஓதும் சப்தத்திற்கு பதிலாக அனைத்து இஸ்லாமிய வீடுகளிலும் டிவியின் சத்தம் தான் அதிகமடித்துக் கொண்டிருக்கிறது. வயது வரம்பு இன்றி தன் பெற்றெடுத்த பெற்றோர்களை திட்டி அடித்து நோவினை செய்து முதியோர் இல்லத்தில் சேர்த்த காலம் கடந்து இன்று பெற்றோர்களை கருணை கொலை செய்யும் மிக கொடூரமான நிலை இந்த சமூகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஃமினுடைய மனம் நோகும்படி பார்ப்பது கூட குற்றம் என்று சொன்னார்கள். இப்படி இருக்கையில் இவர்களை பெற்றெடுத்த தாய் தந்தையர்கள் குறைகளை தேடி அலைகிறார்கள். எவர் பிறர் குறையை தேடுகிறானோ அவன் ஈ போன்றவன். ஈ அழகான உடல் முழுவதையும் விட்டுவிட்டு காயத்தின் மீதுதான் உட்காரும். அந்த வகையில் மனிதன் ஈயை காட்டிலும் மிக கேவலமானவனாக இருக்கிறான். அன்பான இஸ்லாமிய சொந்தங்களே, நம் நிலை மாற வேண்டும், மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். நம்மிடம் மாற்றங்கள் ஏற்படாத காரணத்தினால்தான் இஸ்லாமியர்களின் வெற்றி வரும் காணல் நீராக உள்ளது. வீட்டிலே பரக்கத்து இல்லாத நிலை, ஒருவருக்கு ஒருவர் மாறி ஏதோ நோய் வந்து கொண்டே இருக்கிறது. வியாபாரத்திலே பெரும் நஷ்டம், வாழ்க்கையிலே நிம்மதி இல்லை, வீட்டிலே தினமும் பிரச்சனைகள், உறவுகள் மத்தியிலே பிளவுகள். இதுதான் இன்றைய ஒவ்வொரு இஸ்லாமியர்கள் பரிதாப நிலையாகும். அதற்கு காரணம் படைத்திறப்பையும் படைப்பில் சிறந்த நபியும் அவரின் வழியையும் மறந்துவிட்ட காரணத்தினால்தான். எனவே என் வழி தனி வழி என்று சொல்லாமல் நம் வழி நபி வழி என்று சொல்கேற்ப உத்தம நபிகளார் போதித்த உன்னத மார்க்கம் இஸ்லாத்தை உயிர் உள்ளவரை பின்பற்றி உயரிய சுவனம் அடைந்திட வல்ல ரஹ்மான் நல்லருள் புரிவானாக. ஆமீன் என கூறி என் உரையை முடிக்கிறேன். வாஹர தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாரக்கல்லாஹ்.